எல்லாரும் நின்னுட்டாங்க. அந்த துவாவை சொல்லாம போறாரு. நம்ம ஆளுக இதுவரையும் கேட்டதே இல்லை சார். நம்ம ஆம்பளைய செயல இருந்து அந்த துவாவை அது எதுக்கு கேட்பானே பாவம், அவர் ஏதோ சொல்லிட்டு போறார். ஆனா இங்க எங்க மாமா விவரம் துவாவை சொல்லுங்கன்னு. சகோதரர்களே, ஒரு சின்ன ஒரு துண்டை எங்க ரசூல்லா சொன்னாங்க, அதை இன்றைக்கு சொல்லுகிறேன். எங்க மா ஆ எங்க மாமா, எங்க உறவு, எங்க மாமா தான் என்னுடைய மாமா, என்னுடைய அருமை மாமா என்ன, இவங்க தான் சம்சுத்தீன் ஆலிம்ஷா. சகோதரர்களே, இன்னைக்கு எங்க பிள்ளைகள் மொபைலை எடுக்கிறாங்க, இதுல என்ன பார்க்கறாங்க, அல்லது ஒரு பையன் எனக்கு போன் அடிக்டா இருக்கு, நான் ஏதாவது தவறான படங்களை பார்க்கணும்னு தோணும்னு நினைச்சு அப்படின்னு அப்படின்னு எனக்கு தோணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு ஆணோ பெண்ணோ பெரியவரோ சின்னவரோ யாரா இருந்தாலும் இந்த வார்த்தையை தொடர்ந்து ஒரு பத்து நாளைக்கு சொன்னா பதினோராவது நாள் அது சம்பந்தமாக வெறுப்பு உங்களுக்கு ஏற்படும். நீங்க அதை விட்டு வெளியே வந்துருவீங்க. அந்த அடிக்ஷன்ல இருந்து நீங்க வெளியே. எங்க ரசூல்லா சொன்னாங்க, அல்லாஹு மக்ஃபிர் தம்பா. முதல் செய்தி, அல்லாஹு மக்ஃபிர் தம்பா, அல்லாஹும்ம தஹிர் கல்பா, அல்லாஹும்ம ஹஸ்ஸின் ஃபரஜா, அல்லாஹும்ம யஸ்ஸிர் அம்ரா. நாலு செய்தி. அல்லாஹும் மக்ஃபிர் தம்பா, யா அல்லாஹ் பாவத்தை மன்னிச்சிரு என்னுடைய, அல்லாஹ் மக்ஃபிர் தம்பி, வத்தஹிர் கல்பி, என்னுடைய இதயத்தை சுத்தப்படுத்தி வை, வஹஸ்ஸின் ஃபரஜி, யா அல்லாஹ் என்னுடைய கற்பை என் மனைவியிடம் தவிர வேறு யாரிடமும் அல்லது என் கணவனிடம் தவிர யாரிடமும் நான் இழந்து விடக்கூடாது, என் கற்பும் என் கண்ணும் பாதுகாக்கப்பட வேண்டும். ஹஸ்ஸின் ஃபரஜி வ யஸ்ஸிர் அம்ரி, இந்த காரியங்களை நீ இலகாக்குவாய். வெறும் நாலே நாலு வார்த்தை. சகோதரர்களே, இந்த மாநாட்டில் நின்று கொண்டு சொல்லுகிறேன், லட்சோப லட்ச இளைஞர்கள் இந்த வார்த்தையை கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை பாதுகாத்திருக்கிறார்கள். லட்சோப லட்ச இளைஞர்கள் இந்த ஒத்த வார்த்தை தான். அதுக்கப்புறம் அவன் போனுக்கு பக்கத்திலே போக மாட்டான், போனையே தொட மாட்டான், சந்துக்குள்ள போக மாட்டான், போனை தூக்கிட்டு திருட்டுத்தனமா நோண்ட மாட்டான். இது அப்படியே நடக்கும். அதனால இந்த நான்கு வார்த்தை உங்க அதர்த்துக்கு நான் வந்து அதை டெக்ஸ்ட் பண்ணிடுறேன் இன்ஷா அல்லாஹ். யாரு வேணுமோ இந்த இதை விழா நடத்துபவர்களிடத்துல அந்த துவாவை நீங்க வாங்கிக்கலாம். ஒன்னாவது செய்தி. ரெண்டாவது, பொம்பளை பிள்ளைய வெளியே போயிட்டு வர்றது இன்னைக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. கல்லூரிகள்ல ஸ்கூல்கள்ல போனா யாரு கூடயாவது பழகுறாங்க, பேசுறாங்க, ரொம்ப நெருக்கடியா இருக்கு, குடும்ப மானம் போகுது. ரசூல்லா சொன்னாங்க, ஓ உஃபவ்விது அம்ரி இலல்லாஹ், யா அல்லாஹ் இந்த பிள்ளைய ஓன்ட்ட ஒப்படைக்கிறேன்டா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அனுப்புனா உங்க பிள்ளைகள் போனதை போன்று வருவார்கள், படிச்சுட்டு வந்துடும், வேற வேலையை பார்க்காது. உங்க மொவலை அப்படி எவனும் பார்த்தாலும் கூட அவ கிளவி மாறி அவனுக்கு தெரியவா, தெரிஞ்சு தொலையட்டும். இப்ப ஒன்னும் அதனால ஆக போறது இல்லை. கெட்டின புருஷனுக்கு நல்லா இருந்தா போதும். பையனை அனுப்புனாலும் பொண்ணை அனுப்புனாலும் தலையில கையை வச்சு இந்த துவாவை ஓதி அனுப்புங்க. ஓ உஃபவ்விது அம்ரி இலல்லாஹ் இன்னல்லாஹ பஸீரும் பில் இபாத். இது வீட்டுக்காரருக்கும் கூட ஓதலாம்.
ஆனா தலையில கை வச்சு இல்ல. நிறைய பேர் அவர் வீட்டுக்கார்ட்ட போய் தலையில கையை நீட்டிக்கிட்டு இருந்தா முதுகு துளியை பேத்துருவான், அந்த ஆளு முதுகு உடஞ்சிரும். சும்மா பக்கத்துல செருப்பு போடும்போது நின்று ஓதி ஊதிட்டா போன மாதிரி அந்த ஆள் வந்துருவான், முடிஞ்சு போச்சு. நம்மளும் வெளியே போன மாதிரி வரணும் அப்படின்னு சொன்னா ஆக்சிடென்ட்டுகள் இல்லாமல் பாதுகாப்பாக போய்விட்டு வருவதற்கு ஒத்த துண்டு குரான்ல வருது. ஓ உஃபவ்விது அம்ரி இலல்லாஹ் இன்னல்லாஹ பஸீர். சார், இந்த துவாவை ஆயிரக்கணக்கானவர்கள், லட்சக்கணக்கானவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில ஓதி பிரயோஜனத்தை அடைஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த கூட்டத்தில் நாமும் சேர்ந்து கொள்ளுவோம். இதை உங்க அசரத்துக்கு இல்ல, இந்த இது பொறுப்புதாரிகளுக்கு டெக்ஸ்ட் பண்ணிடுறேன். தேவைப்பட்டவங்க அவங்கள்ட்ட நீங்க அந்த துவா வாங்கிக்கிங்க, தொடர்ந்து ஓதுங்கள். அல்லாஹ் இந்த சமுதாயத்தை வெற்றிக்குரிய சமுதாயமாக ஆக்கி நமக்கு எந்த தடைகள் எல்லாம் இந்தியாவில் உலகத்தில் வருகிறதோ அங்க எல்லா இடங்களிலும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவானாக. பழுத்திருக்கிற காய்களை கொண்டிருக்கிற மரங்கள் தான் அடிபடும். நிறைய பேர் கேட்பான், எங்க போனாலும் இஸ்லாமியர்கள் பஞ்சாயத்து பண்ணிட்டு இல்லையா, நீங்க தான் சண்டை போடுறீங்களேன்னு கேட்பான். இல்ல இல்ல, இந்த பேருக்கே ஒரு உண்டு. எந்த பழத்துல காய் நிக்குதா கல்லால் அடிப்பான். நாங்கள் காய் உள்ள மரங்கள், கனி உள்ள மரங்கள், பூத்து குலுங்குபவர்கள். இன்றைக்கு இல்லாவிட்டாலும் என்றைக்கும் தங்களுடைய வாயினால் அல்லாஹ்வினுடைய ஜோதியை ஊதி அணைக்க நினைக்கிறார்கள். ஊத நினைப்பவர்கள் ஊதப்படுவார்களே ஒழிந்து அல்லாஹ்வினுடைய ஜோதி ஒரு காலமும் மறையாது.